இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
இதெல்லாம் ஒரு திராவிட மாடல் அரசு வருது. எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்கல்ல, என்ன திராவிட மாடல்னா, இப்போ திராவிட மாடல் அரசுல இது ஒரு நல்ல விஷயம் தான். பெட்ரோல் கொண்டு வீசுறது. ஒரு வாரம் முன்னாடி பார்த்தீங்களா, காரில் வந்து துரத்துனது ஈசிஆரில். அந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தை பார்த்தீங்களா, கிளம்பிட்டு.
பார்த்தீங்களா பெண்கள்
அது மாதிரி போலீஸ் அதிகாரி, அவங்க ஒரு அதிகாரி தெரியுமா, அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா tamilnadu ட்டில் மற்ற பொண்ணுங்களுக்கெல்லாம். அப்போ இது வந்து நிறைய விஷயம் நடந்திருக்கு. லாஸ்ட் இது ஒன்றும் சமீப காலமாக அந்த ஒரு மாசத்துல தண்ணியை போட்டு சஃபாரில் துரத்திட்டு போகிறாங்க பொம்பளை பிள்ளைங்களை. அது கார் கொடி வந்து திராவிட மாடல் அரசு கொடி இருக்குது. அதான் அடிக்கடி ஐயா சொல்கிறாருல, திராவிட மாடல் அரசு வந்து கேட்குறவங்களாம் இதான் திராவிட மாடல் அரசுன்னு.
சொன்னதை
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா திராவிட மாடல் அரசு. இந்தியாவிலே சட்ட ஒழுங்கு நம்பர் 1 தான் tamilnadu தான். இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பாக இல்லாமல் இருக்குல்ல, சட்ட ஒழுங்கு நம்பர் 1ல இருக்கு. இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது தெரிய வேணாவா சட்ட ஒழுங்கு இதாக இருக்குன்னு. இதில் இப்போ பெண்களுக்கு வெடிகுண்டு வீசுறான், அந்த ஈரோட்டில் ஒரு சொல்லிருக்கான் பாருங்க, நாங்களும் வெடிகுண்டு வீசுன்றான் பாருங்க. அது மாதிரி வந்து வெடிகுண்டு கலாச்சாரமாக ஆயிடுச்சு இப்போ. அதனால வந்து இதெல்லாம் சட்ட ஒழுங்குல வருது. ஒரு பெண் அதிகாரி காக்கி காக்கி சட்டை போட்ட அதிகாரிகளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம், நம்மளாம் கேவலப்படணும் வேண்டிய அரசு. இதுக்கு மேலே மக்கள் உணராமல் திருப்பி திருப்பி திராவிட ஆட்சிக்காக ஓட்டு போட்டாங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அதான் இப்போ நம்ம நடுவில் வந்து இப்போ தளபதியோட கவர்னர் பார்த்து ஒரு அடிக்க அறிக்கை லெட்டர் கொடுத்தார். அப்புறம் புதுசாக வரணுங்க, யாராவது மாறி மாறி இவங்களே வரக்கூடாதுங்க. சட்டம் கடுமையாக இருக்கணுங்க. தண்டனை தப்பு நான் பண்ண வச்சுங்களேன், என்னோட சுட்டு போட்டிருந்தாங்க. தூக்கெல்லாம் போடக்கூடாதுங்க. போட்டுட்டு ஒரு மாசமா 2 மாசமா ஒரு வருஷமா அந்த விசாரணை பண்ணிட்டோன்றேன் பண்ணு, தண்டனை உறுதி ஆயிடுச்சா தூக்கில் போடுன்றேன். மேல்கோட்டெலாம் போகக்கூடாது, இங்கேயே கொடுக்கணும். இங்கேயே சட்டம் இது நிரூபிடிச்சாச்சுல்ல, ஒரு வருஷம் டைம் எடுத்தல, எல்லாம் விசாரிச்சல, அதுக்கப்புறம் மேல்கோட்டை ஏன் கொண்டு போற? அப்போ மேல்கோட்டை நீ கொண்டு போனால் கீழே இருக்க கோட்டை அசிங்கப்படுத்துறியா, நீதிபதி அசிங்கப்படுத்துறியா? நீ உறுதியாயிடுச்சுல, இங்கேயே தூக்கில் போடணும். நான் தப்பாலும் சரி, அப்போ தண்டனை வந்து அதிகமாக கடுமையாக இருந்தால் தான் அடுத்தவன் பயப்படுவான் உங்களுக்கு நம்மளை கை வைக்கிறதுக்கு. அதனால எந்த அரசும் பண்ண மாட்டாங்க. பண்ணுறது பூரா இவங்க தான். இல்லை பண்ணுறது பூராவே இவங்க தான் பண்ணுறது. அதெல்லாம் ஆட்சி மாறணும். இப்போ செய்யணுங்க, சொல்லக்கூடாதுங்க, செஞ்சிடணுங்கன்றேன். அப்போதாங்க பயம் வரும். அடுத்து தொட மாட்டாங்க திருப்பி வந்துட்டு. இப்போ பாருங்க, எல்லா இடத்துலையும் கஞ்சா ரொம்ப இதாக இருக்குது பாருங்க. தண்ணியோட கஞ்சா அடிச்சு சுற்றுட்டு இருக்காங்கல்ல. அப்போ இதெல்லாம் எப்படி வருது? அரசாங்கம் தெரியாம வெளியே வந்துருமா? எல்லாமே திராவிட அரசு தான். கஞ்சா அடிச்சு வெட்டுறது, கஞ்சா அடிச்சு இது மாதிரி பண்ணுறது எல்லாமே திராவிட மாடல் அரசு வருது. திராவிட அறிக்கையில வருது அவங்களுக்கு. அப்போ பேசாம இதெல்லாம் அறிக்கை அடிச்சு கொடுக்கலாம் ஓட்டு கேட்கும் போது. எங்க திராவிட மாடல் அரசுல வந்து பொண்களுக்கு இது மாதிரி பாதுகாப்பு நான் எல்லாம் பண்ணுவோம்னு கொடுக்கலாம்ல, நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
இதெல்லாம் ஒரு திராவிட மாடல் அரசு வருது. எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்கல்ல, என்ன திராவிட மாடல்னா, இப்போ திராவிட மாடல் அரசுல இது ஒரு நல்ல விஷயம் தான். பெட்ரோல் கொண்டு வீசுறது. ஒரு வாரம் முன்னாடி பார்த்தீங்களா, காரில் வந்து துரத்துனது ஈசிஆரில். அந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தை பார்த்தீங்களா, கிளம்பிட்டு.
பார்த்தீங்களா பெண்கள்
அது மாதிரி போலீஸ் அதிகாரி, அவங்க ஒரு அதிகாரி தெரியுமா, அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா tamilnadu ட்டில் மற்ற பொண்ணுங்களுக்கெல்லாம். அப்போ இது வந்து நிறைய விஷயம் நடந்திருக்கு. லாஸ்ட் இது ஒன்றும் சமீப காலமாக அந்த ஒரு மாசத்துல தண்ணியை போட்டு சஃபாரில் துரத்திட்டு போகிறாங்க பொம்பளை பிள்ளைங்களை. அது கார் கொடி வந்து திராவிட மாடல் அரசு கொடி இருக்குது. அதான் அடிக்கடி ஐயா சொல்கிறாருல, திராவிட மாடல் அரசு வந்து கேட்குறவங்களாம் இதான் திராவிட மாடல் அரசுன்னு.
சொன்னதை
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா திராவிட மாடல் அரசு. இந்தியாவிலே சட்ட ஒழுங்கு நம்பர் 1 தான் tamilnadu தான். இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பாக இல்லாமல் இருக்குல்ல, சட்ட ஒழுங்கு நம்பர் 1ல இருக்கு. இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது தெரிய வேணாவா சட்ட ஒழுங்கு இதாக இருக்குன்னு. இதில் இப்போ பெண்களுக்கு வெடிகுண்டு வீசுறான், அந்த ஈரோட்டில் ஒரு சொல்லிருக்கான் பாருங்க, நாங்களும் வெடிகுண்டு வீசுன்றான் பாருங்க. அது மாதிரி வந்து வெடிகுண்டு கலாச்சாரமாக ஆயிடுச்சு இப்போ. அதனால வந்து இதெல்லாம் சட்ட ஒழுங்குல வருது.
வருது. ஒரு பெண் அதிகாரி காக்கி காக்கி சட்டை போட்ட அதிகாரிகளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம், நம்மளாம் கேவலப்படணும் வேண்டிய அரசு. இதுக்கு மேலே மக்கள் உணராமல் திருப்பி திருப்பி திராவிட ஆட்சி ஓட்டு போட்டாங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அதான் இப்போ நம்ம நடுவில் வந்து இப்போ தளபதியோட கவர்னர் பார்த்து ஒரு அறிக்கை லெட்டர் கொடுத்தார். அப்புறம் புதுசாக வரணுங்க யாராவது, மாறி மாறி இவங்களே வரக்கூடாதுங்க. சட்டம் கடுமையாக இருக்கணுங்க. தண்டனை தப்பு நான் பண்ண வச்சுங்களேன், என்னோட சுட்டு போட்டுருந்தாங்க. தூக்கெல்லாம் போடக்கூடாதுங்க. போட்டுட்டு ஒரு மாசமா 2 மாசமா ஒரு வருஷமா அந்த விசாரணை பண்ணிட்டோன்றேன், பண்ணு, தண்டனை உறுதி ஆயிடுச்சா தூக்கில் போடுன்றேன். மேல்கோர்ட்லாம் போகக்கூடாது, இங்கேயே கொடுக்கணும். இங்கேயே சட்டம் இது நிரூபிடிச்சாச்சுல்ல, ஒரு வருஷம் டைம் எடுத்தல, எல்லாம் விசாரிச்சல, அதுக்கப்புறம் மேல்கோட்டை ஏன் கொண்டு போற? அப்போ மேல்கோட்டை நீ கொண்டு போனால் கீழே இருக்க கோர்ட்டை அசிங்கப்படுத்துறியா, நீதிபதி அசிங்கப்படுத்துறியா? நீ உறுதியாயிடுச்சுல, இங்கேயே தூக்கில் போடணும். நான் தப்பாலும் சரி, அப்போ தண்டனை வந்து அதிகமாக கடுமையாக இருந்தால் தான் அடுத்தவன் பயப்படுவான் உங்களுக்கு நம்மளை கை வைக்கிறதுக்கு. அதனால எந்த அரசும் பண்ண மாட்டாங்க. பண்ணுறது பூரா இவங்க தான். இல்லை பண்ணுறது பூராவே இவங்க தான் பண்ணுறது. அதெல்லாம் ஆட்சி மாறணும். இப்போ செய்யணுங்க, சொல்லக்கூடாதுங்க, செஞ்சிடணுங்கன்றேன். அப்போதாங்க பயம் வரும். அடுத்து தொட மாட்டாங்க திருப்பி வந்துட்டு. இப்போ பாருங்க, எல்லாத்துலையும் கஞ்சா ரொம்ப இதாக இருக்குது பாருங்க. தண்ணியோட கஞ்சா அடிச்சு சுற்றுட்டு இருக்காங்கல்ல. அப்போ இதெல்லாம் எப்படி வருது? அரசாங்கம் தெரியாம வெளியே வந்துருமா? எல்லாமே திராவிட அரசு தான். கஞ்சா அடிச்சு வெட்டுறது, கஞ்சா அடிச்சு இது மாதிரி பண்ணுறது எல்லாமே திராவிட மாடல் அரசு வருது. திராவிட அறிக்கையில வருது அவங்களுக்கு. அப்போ பேசாம இதெல்லாம் அறிக்கை அடிச்சு கொடுக்கலாம். ஓட்டு கேட்கும் போது எங்க திராவிட மாடல் அரசுல வந்து பொண்களுக்கு இது மாதிரி பாதுகாப்பு நான் எல்லாம் பண்ணுவோம்னு கொடுக்கலாம்ல, நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்.